பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் விழா நாடெங்கும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திராவிட முன்னேற்றக் கழகம் கோவை தெலுங்குபாளையம் பகுதி 79வது வட்டக் கழகத்தின் சார்பாக செல்வபுரம் பகுதியில் அமைந்திருக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவச் சிலைக்கு கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்த பின் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சி 79வது வட்டக்கழக செயலாளர் MH Ibrahim ஏற்பாட்டில் நடைபெற்றது. சிறுபான்மை அணி மாவட்ட அமைப்பாளர் AM Hussain முன்னிலை வகித்தார். மேலும் தெலுங்குபாளையம் பகுதி செயலாளர் பி ராஜ்குமார், செல்வபுரம் பகுதி கழக செயலாளர் கேபிள் மணி, மாமன்ற உறுப்பினர் ப வசந்தா மணி மற்றும் மாவட்ட பொருளாளர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயந்தி, மாவட்ட அமைப்பாளர்கள் AK Veluchamy, தளபதி தியாகு, சிவகணேஷ் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், முன்னாள் வட்டக்கழக செயலாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்து அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு குடும்பத்தில் இணைந்துள்ள 1 கோடி குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டோம். தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். மாட்டேன்.
அண்ணா, திரும்பிக்கிங்களா?
Side side.